சூப்பரா நடக்குது. தமிழ் கலாச்சாரப்பாட்டின்படி எல்லாமே அ நிறைய விஷயங்கள் பண்றாங்க. தீச்சட்டி எடுக்குறாங்க. அ காவடி தூக்குறாங்க. பின் தேங்காய் எல்லாம் உடைக்கிறாங்க. மொத்தம் மூணு தேர் இருக்கு. முதல்ல கணேஷ அவங்க விநாயகர் தேர், ரெண்டாவது முருகருக்கு தேரு, மூணாவது அ துர்க்கை அம்மனுக்கு தேர் வச்சிருக்காங்க. இருபத்தேழு வருஷமா சூப்பரா கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம லா சப்பல் அப்படிங்கிற இடத்துல. பாரிஸ் இந்த இடத்துல ஃபுல்லாவே இந்தியர்கள், தமிழர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இங்க பிரான்ஸ் கவர்மெண்ட் இதுக்காகவே ஸ்பெஷலா ஒரு நாள் ஒதுக்கி நம்மளுக்கு கலா கலாச்சாரத்தெல்லாம் காப்பாத்துற மாதிரி ஃபுல்லாவே இங்க நல்லா பண்றாங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம். நானும் அப்படியே காட்டுறேன். இங்க சாமி பாடல்கள்லாம் பாடுறாங்க. போலீஸ் ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கு. கண்டிப்பா நீங்களும் அடுத்த வருஷம் முடிஞ்சா வந்து பாருங்க. பாரிஸ்ல நம்ம தமிழர்களுக்காக ஸ்பெஷலா ஒரு இடத்துல பண்றது இதுவே ரொம்பவே சூப்பரா இருக்கு. நிறைய போட்டிகள், இங்க உள்ள கடைகள்ல தள்ளுபடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம தேரையும் பார்க்கலாம். நன்றி, ரொம்பவே நன்றி. வணக்கம்.